சிம்மராசி அஷ்டம சனி, சீன் க்ளோஸ் ஆனது, சின்ன பின்னமாக சிக்கினது, இதெல்லாமே நீங்களே தானே சார் சொல்லியிருந்தீங்க. இப்போ எங்களுக்கெல்லாம் சர்வைவல் அப்படிங்கிறதே ரொம்பவும் கஷ்டமாக இருக்கே. இந்த மாதிரி நேரங்களில் இந்த விபரீத ராஜயோகம், திடீர் ராஜயோகம், ஜாக்பாட், புதையலுக்கு நிகரான யோகமெல்லாம் கிடைக்குமா? அப்படி உச்சத்துக்கு வர வேண்டும், ஒரு வெற்றியை ருசிக்க வேண்டும்னு போராடி கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கும் அந்த வெற்றியை எப்படி நாம் தட்டி பறிப்பது, அதற்குண்டான அந்த அதிர்ஷ்டத்தை எப்படி திரும்பி பார்க்க வைப்பது? ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகளுடைய தொடர்பு அப்படிங்கிறது ஒருவேளை உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருந்தால் கண்டிப்பாக அது விபரீத ராஜயோகம். அது இல்லை அப்படின்னா கோச்சாரத்தில் இந்த டிரான்சிஷன்ஸ் வரக்கூடிய காலங்களில் அந்த ஜாக்பாட் திடீர் யோகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே வருட கடைசி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் நாம் ஏதாவது ஒரு விஷயத்தை சாதித்துத்தான் ஆக வேண்டும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பன்னெண்டு ராசிகளுக்கும் நாம் கொடுத்த பலன்கள் எல்லாரையும் நல்ல விதத்தில் போய் சென்றடைந்திருக்கிறது. ஆனால் எல்லாரும் கேட்ட கேள்வி என்னென்ன, சார் எங்களுக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் லக் இருக்கா, நாங்கள் மேலும் ஜெயிக்க முடியுமா, எங்களுக்கு விபரீத ராஜ யோகம் இருக்கிறதா, அதாவது ஒரு ஜாக்பாட் புதையலுக்கு நிகரான யோகம் எங்கே இருக்கிறது, நாம் அதனை ஆக்டிவேட் செய்ய முடியுமா? இப்போ எல்லா பக்கமும் மழை பெய்து கொண்டு தான் இருக்கிறது, நம்மால் மழையை நிப்பாட்ட முடியாது. ஆனால் கையில் ஒரு கொடையை எடுத்துக்கொண்டு நாம் போகும் பொழுது நம்மை பாதுகாத்து கொள்கிறோம். அதை போல் நம்மை மேலும் மெருகேற்றிக் கொள்வதற்கு, நம்மை மேலும் பாதுகாத்து கொள்வதற்கு, மேலும் மேலும் நாம் பலவிதமான வெற்றிகளை பெறுவதற்கு ஒவ்வொரு ராசிக்காரர்களும் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் என்னென்ன பயிற்சி செய்ய வேண்டும்? இப்போ ஒருத்தருக்கு நல்ல குரல் வளம் இருக்கிறது, குரல் வளம் மட்டும் போதுமா? அதை வைத்து ஒரு பாடல் பாட முடியாது. ஆரோகணம்னா என்ன, அவரோகணம்னா என்ன, என்ன ஸ்ருதி, என்ன ஸ்கேல் என்பதற்குண்டான பயிற்சியை அவர் எடுக்க வேண்டும். ஒருத்தருக்கு உடல் வாட்டம், உடல் பலம் நன்றாக இருக்கிறது, ஆனால் முறையான ஒரு உடற்பயிற்சி இருந்தால்தான் அந்த நபர் ஒரு வீரனாக, ஒரு பராக்கிரமம் நிறைந்த மனிதனாக மாற முடியும். அதை போல் இந்த அதிர்ஷ்டத்தையும் நாம் எதிர்பார்த்து காத்திருக்கும் பொழுது அதனையும் நாம் பயிற்சி செய்ய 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 திடீரென்று நமக்கு அந்த ஒரு விபரீத ராஜயோகம் என்பது ஏற்படும். அவ்வாறு அது ஏற்பட்டு விட்டால் பிறகு உங்களது வளர்ச்சியை யாராலையும் நிறுத்தவும் முடியாது, கட்டுப்படுத்தவும் முடியாது. இந்த விபரீத ராஜயோகம் உங்களது ராசிக்கு எங்கே இருக்கிறது? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் அதனை எவ்வாறு ஆக்டிவேட் செய்வது? சிம்ம ராசியை எடுத்துக்கொள்வோம் சார். சிம்ம ராசி அஷ்டம சனி, சீன் க்ளோஸ் ஆனது, சின்ன பின்னமாக சிக்கினது, இதெல்லாமே நீங்களே தானே சார் சொல்லியிருந்தீங்க. இப்போ எங்களுக்கெல்லாம் சர்வைவல் அப்படிங்கிறதே ரொம்பவும் கஷ்டமாக இருக்கே. இந்த மாதிரி நேரங்களில் இந்த விபரீத ராஜயோகம், திடீர் ராஜயோகம், ஜாக்பாட், புதையலுக்கு நிகரான யோகமெல்லாம் கிடைக்குமா அப்படின்னா இந்த சிம்ம ராசியிலும் இன்றைக்குமே பார்த்தோம்னா நகைக்கடையிலையும் சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லேயும் வந்து பில்லு கட்டுறதுக்கு கூட்டத்தில் நின்று கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் நின்று கொண்டு தான் இருக்கிறார்கள். இப்போ உச்சத்துக்கு வர வேண்டும், ஒரு வெற்றியை ருசிக்க வேண்டும்னு போராடி கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கும் அந்த வெற்றியை எப்படி நாம் தட்டி பறிப்பது, அதற்குண்டான அந்த அதிர்ஷ்டத்தை எப்படி திரும்பி பார்க்க வைப்பது? இதில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு சாட்டான் எட்டாம் இடத்தில் இருக்கிறார். ஆறாம் இடத்துக்கு அதிபதி உங்களுக்கு சாட்டான் எட்டாம் இடத்துக்கு வருவதே இந்த ஆறு எட்டு அமைப்பே திடீர் ராஜயோகம், விபரீத ராஜயோகம் அப்படின்னு தான் சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுவும் இல்லாமல் இதில் இன்னொரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, பன்னெண்டாம் வீட்டில் பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது உங்களுடைய அந்த எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சாட்டனுடைய நட்சத்திரம். அவர்தான் உங்களுக்கு அந்த ஆறாம் வீட்டுக்கும் அதிபதியாக வருகிறார். அப்போது ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகளுடைய தொடர்பு அப்படிங்கிறது ஒருவேளை உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருந்தால் கண்டிப்பாக அது விபரீத ராஜயோகம். அது இல்லை அப்படின்னா கோச்சாரத்தில் இந்த டிரான்சிஷன்ஸ் வரக்கூடிய காலங்களில் அந்த ஜாக்பாட் திடீர் யோகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இது எந்த விதத்தில் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குறிப்பாக வெளிநாட்டு தொடர்பில் உங்களுக்கு ஏற்படும், மேன் பவர் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு ஏற்படும், ஸ்பெக்குலேட்டிவ் இன்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் இந்த திடீர் ராஜயோகத்தை நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கலாம். இதில் இன்னொரு பியூட்டி என்னன்னா, வருடத்தின் தொடக்கத்திலேயே உங்களுடைய தனஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புதன், ராசியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன், சுகஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய், அவர்தான் பாக்யாதிபதி. இவங்க எல்லாருமே உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் குருவின் பார்வையை பெற்று இவங்க எல்லாருமே உங்களுக்கு லாபத்தை பார்க்கிறார்கள். அப்போது லாபம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஜனவரி மாதம் ஒன்னாம் தேதியே கண்டிப்பாக சிம்ம ராசிக்கு இருக்கிறது. இப்போ உங்களுக்கு ஆறாம் வீட்டில் செவ்வாய் வந்தாலும் அங்கே அவர் உச்சபலம் பெறப்போகிறார். ஏழாம் வீட்டில் உங்களுக்கு ராகுவின் பிடியில் இந்த கிரகங்கள் எல்லாம் அடைபட்டாலும் இந்த ராகு வந்து என்ன பண்றாருன்னா, அவர் எந்த வீட்டின் ஓனரோ அதுவாகவே செயல்படுகிறார். அந்த வீட்டின் ஓனர் சாட்டன், அவர் இருக்கிறது எட்டாம் வீட்டில். அப்போ இந்த ராகுவை குரு பார்க்கிறார். இந்த இடத்துலயே பார்த்தோம்னா எட்டாம் அதிபதி வீடு கொடுத்து எட்டாம் அதிபதியாக செயல்பட்டு இருக்கக்கூடிய ராகுவை பார்க்கிறார். அதாவது குரு வந்து ராகுவை பார்க்கிறார். இது எல்லாமே உங்களுக்கு விபரீத ராஜயோகம்தான். இந்த யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு குறிப்பாக வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டு பயணம், ப்ரிஷியஸ் மெட்டல்ஸ் போன்ற விஷயங்களில், அதாவது ஏதோ ஒரு திடீர் ஜாக்பாட்டாக கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் இருக்கக்கூடிய அந்த தொழில் துறை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்வது தான் நிதர்சனமான உண்மை. இப்போ இது ஆறாம் வீட்டுக்கும் தொடர்பாக வருகிறது. அப்போது ஒரு நல்ல ப்ரொமோஷன், நல்ல இன்க்ரிமெண்ட்டு, அதாவது இப்போ உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பாஸ் வேறு இடத்துக்கு போய் அந்த இடத்துக்கு நீங்கள் போவது, அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட நல்ல ஸ்கில்டு லேபர், நிறைய ஸ்டாஃப்ஸ் வருவது, ஆறாம் இடம் குறிகாட்டக்கூடிய போட்டி தேர்வுகளில் வெற்றி பெறுவது, இது எல்லாமே உங்களுக்கு ஒரு திடீர் ஜாக்பாட். அதாவது நேற்று வரை ரொம்பவும் சாதாரணமாக இருந்த நபர் இன்னைக்கு ஒரு உச்சத்துக்கு போய்விட்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. இப்போ எப்படி இதை வந்து நான் ஆக்டிவேட் பண்ணலாம் அப்படின்னா, இந்த கிரகங்களின் கூட்டணியில் உங்களுக்கு மெயினாக இந்த ஒரு வெற்றியை கொடுக்க போகிறவர் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூபிட்டர், மார்ஸ் அண்ட் ரூபி. அப்போது உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் குரு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தார் அப்படின்னா குருவுக்கு உண்டான மஞ்சள் புஷ்பராகம், செவ்வாய்க்குண்டான பவளம், ரூபிக்குண்டான மாணிக்கம், இந்த ஸ்டோன்ஸை நீங்கள் அணிந்து கொள்ளும் பொழுது ஒரு நல்ல வெற்றியை கண்டிப்பாக நீங்கள் பெற முடியும். இல்லை சார் எனக்கு ராகு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாருன்னா நீங்கள் கோமேதகம் அணிந்து கொள்ளலாம். ஏன்னா மார்ச்லேருந்து ஜூலை வரை உங்களுடைய வெற்றிக்கு இந்த ராகுங்கிற கிரகம் தான் முழு பொறுப்பு எடுத்துக்க போகிறார். வருடத்தின் கடைசியில் அவர் உங்களுக்கு ஆறாம் வீட்டுக்கு வந்தாலும் மகர ராகுவிற்கு நிகர ராகு கிடையாது. இப்போ இந்த இடத்துல பார்த்தோம்னா மகரத்துக்கு அதிபதி சேட்டன் அவர் வந்து எட்டாம் வீட்டில் இருக்கிறார். அப்போது அந்த வீடு கொடுத்த சேட்டனுடைய ஆறாம் வீட்டில் ராகு அமர்ந்து அவர் அந்த ஹவுஸ் ஓனராகவும் செயல்படுவார். அந்த இடத்துலையும் பார்த்தோம்னா எட்டாம் அதிபதி குரு உங்களுக்கு உச்ச குருவின் பார்வையாக ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவை பார்ப்பார். இதெல்லாம் சாஸ்திரங்கள்ல விபரீத ராஜயோகம் அப்படின்னு தான் சொல்லப்படுகிறது. இப்போ வழக்கமாக இந்த சுபகாரியங்கள் நடக்கிறது, ஒரு வீடு கட்டுறது, ஒரு வெளிநாட்டு பயணம், ஒரு திருமணம், புத்திர பாக்கியம், இப்படிங்கிறதெல்லாம் தாண்டி நாம் எதிர்பாராத ஒரு உச்சத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அப்போ அதற்குண்டான முயற்சி பயிற்சி நம்ம வந்து செஞ்சு தான் ஆகணும். இதுக்கு வந்து வழிபாடு அப்படின்னு பார்த்தோம்னா வழக்கமாக குரு வழிபாடு, முருகன் வழிபாடு, அம்மன் வழிபாடு, வியாழக்கிழமைகளில் குரு வழிபாடு, ராகுவுக்கு உண்டான துர்கா வழிபாடு செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் செய்வது உங்களுக்கு மேலும் மேலும் நல்ல அபிவிருத்தியை கொடுக்கும். வாய்ப்பு கிடைக்கும் பொழுது சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் நரசிம்மர் வழிபாடு சிம்ம ராசிக்கு ஒரு நல்ல உச்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் கேதுவுடைய நட்சத்திரத்தில், அதாவது மகம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் சுக்கிரனுடைய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய பூரம், பூராடம், பரணி இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் வந்து மகாலட்சுமி அம்மன் தாயார் அம்பாள் வழிபாடு, அதாவது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள எல்லா பெருமாள் கோயில்லையுமே அந்த தாயார் சன்னதி இருக்கும். வாய்ப்பு கிடைச்சா ஸ்ரீரங்கம் இந்த மாதிரி பிரதான கோயில்களில் போய் நீங்கள் வழிபாடு செய்யலாம். உங்களுடைய ஆறாவது நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகுவுடைய நட்சத்திரம் வரும். அப்போது திருவாதிரை, இந்த பக்கம் வந்து சுவாதி, இந்த பக்கம் வந்து சதயம். இந்த நாட்களில் நீங்கள் ஒரு பயணத்தை, ஒரு வெற்றியை தொடங்கும் பொழுது, இல்லை ஒரு பார்ட்னர்ஷிப்பை தொடங்கும் பொழுது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ், லாபம், வெற்றி, பேர், புகழ், அந்தஸ்து, பூர்வீகத்திலிருந்து நமக்கு வரக்கூடிய குட் நியூஸ், மளமளவென்று மின்னல் வேகத்தில் மேலே போய் ஒரு உச்சத்தில் அமர்வது, இவை அனைத்துமே உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். இப்போ நம்ம வந்து பூர நட்சத்திரத்தில் பிறந்த நபர்கள் எடுத்துக்கிட்டோம்னா இவர்களுக்கு சூரியனுடைய நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள் உத்திரம், உத்திராடம், கிருத்திகை வரக்கூடிய நாட்களில் இவர்கள் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், பூர்வீகம், பாக்கியம் போன்ற விஷயங்களை செய்யும் பொழுது இந்த நாட்களில் குறிப்பாக பிரதோஷம், பௌர்ணமி திதிகளில் சிவன் வழிபாடு செய்யும் பொழுது ஒரு பாசிட்டிவ் வைப்ஸு, ஒரு பாக்கியம் அப்படிங்கிறது இவர்களுக்கு மேலும் மேலும் அதிகரித்து கொண்டே இருக்கும். இப்போ இவர்களுடைய ஆறாவது நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா குருவுடைய விசாகம், பூரட்டாதி, புனர்பூசம் இந்த நாட்களில் குரு வழிபாடு, சித்தர் வழிபாடு, ஜீவ சமாதி வழிபாடு, அவர்கள் யாரை குரு என்று நினைக்கிறார்களோ அவர்களை வழிபாடு செய்வதன் மூலம் ஒரு உச்சத்துக்கு செல்ல முடியும். இந்த நாட்களில் வரக்கூடிய ராசிகள்லாம் இவர்களுக்கு வெற்றியாகவும் லாபமாகவும் வாய்ப்புகளாகவும் பிஸ்னஸ் கூட்டணி பார்ட்னர்ஸாகவும் லைஃப் பார்ட்னராகவும் வருவதனால் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் இந்த நாட்களில் தொடங்கும் பொழுது, செய்யும் பொழுது நிகரற்ற லாபம், பூரணத்துவம், ஃபுல்ஃபில்மெண்ட் ஆஃப் டிசையர்ஸ், பெயர், புகழ், அந்தஸ்து, வெற்றி என்ற ஒரு அமைப்பில் வந்து உங்களுக்கு மேலும் மேலும் தூக்கி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது.
நீங்கள் உத்தர நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால், குறிப்பாக சந்திரனுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹஸ்தம், திருவோணம், ரோகிணி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் வந்து அம்மன் வழிபாடு செய்வது, காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, கொல்லூர் மூகாம்பிகா, இந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரதானமான ஒரு அம்மன் வழிபாடு செய்வது, மேலும் உங்களுடைய பாக்கியங்கள், உங்களுடைய குழந்தைகள், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இந்த நாட்களில் நீங்கள் தொடக்கும் பொழுது டிஃபால்ட்டாகவே அது ஒரு வெற்றியை உங்களுக்கு ஏற்படுத்தும். இதே மாதிரி உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறாவது நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டோம்னா சனியோடைய அனுஷம், உத்திரட்டாதி, இவர்களுக்கு பூசம், இந்த நட்சத்திரங்களில் மகாவிஷ்ணு வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு, இந்த நாட்களில் இவர்கள் அந்த வெளிநாட்டு பயணங்களுக்கு உண்டான விஷயம், பெயர் புகழ் அந்தஸ்துக்கு உண்டான விஷயம், வாய்ப்புகளுக்கான விஷயம், வெற்றிக்கான விஷயத்தை எடுக்கும் பொழுது அந்த பூரணமான வெற்றி அப்படிங்கிறது இவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நாம் இந்த அதிர்ஷ்டத்தை அப்படியே பயிற்சி பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா வெகு சீக்கிரத்தில் இந்த அதிர்ஷ்டமும் நம்மை கண்டிப்பாக கவனிக்கும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த கால்குலேஷனை கொஞ்சம் ஈஸியாக நீங்கள் பிடித்து விடலாம். இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். வாழ்த்துக்கள். Thank you friends.